ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு தேவையை முன்வைத்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம்னா அது நடந்துரும், இல்ல இந்த கட்சி இவருக்கு ஓட்டு போட்டா நடந்துரும் அப்படின்னு பதினேழு முறை இந்த தொகுதியில எம்பிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம எல்லாருமே போட்டிருக்கோம். பதினேழு முறை ஒரு தேவையை நோக்கி ஓட்டு போட்டோம். ஒவ்வொரு முறை வெற்றி பெற்ற பிறகும் ஒரு தடவை அந்த மண்ணுக்கு ஒண்ணும் செய்யல, அவ்வளவுதான், அவங்க ஜெயிச்சவங்க அப்படியே போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குறை இருக்கு பாருங்க. அதை நீக்குவதற்கு நீங்கள் இந்த கண்டிப்பா மைக் செட்டு ஓட்டு போடணும். ஏன்னா இப்ப நம்ம தொகுதி முழுக்கவே உங்க ஊர்லயும் தண்ணி பிரச்சனை இருக்குது, ரோடு பிரச்சனை இருக்குது, விளக்கு பிரச்சனை இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டியும் கூட நீங்க பொதுவா நம்ம தொகுதிக்கு அப்படின்னு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அது தென்காசி பாராளுமன்ற தொகுதி, இது வாசுதேவநல்லூர். இங்க பாத்தீங்கன்னா செண்பகவல்லி அணை திட்டம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம், அதாவது ஏழு பாராளுமன்ற தேர்தல தவறாம எல்லா துண்டறிக்கையிலும் இப்ப கொடுக்கிற திமுக துண்டறிக்கையிலும் போட்டிருப்பாங்க, செண்பகவல்லி அணையின் உடைப்பை நாங்கள் சரி செய்வோம். ஏழு தடவை எம்பி ஆகி சரி பண்ண முடியாது உடப்ப இதுல எட்டாவது ஆகி சரி பண்ணிடுவாங்களா நினைச்சு பாருங்க. அதே போல சங்கரன்கோவில் எடுத்தீங்கன்னா பூ விவசாயம் நிறைய நடக்குது. அந்த பூ அந்த பூ விவசாயம் பண்ணி சரி சரிங்க சரி நான் ஞாபகம் வச்சு அவ்வளவுதான். சில ஆண்டுகளாவே பேருந்து இல்லைன்னு அவர் ஒருத்தர் அவங்க சொல்றாங்க நடைபெற்றது. அந்த பூ வியாபார பூ விவசாயத்திலிருந்து எடுத்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர் பூ விளையிறதுனால பூல இருந்து ஒரு செண்டு தயாரிக்கிற தொழிற்சாலை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி போன தேர்தலில் நாங்க வாக்குறுதி கொடுத்திருந்தோம். இந்த தேர்தலில் திமுக வாக்குறுதி கொடுத்திருக்கு. நினைச்சு பாருங்க, போன யாருக்கு ஓட்டு போட்டோம்? ஜெயிச்சது எம்பி யாரு? ஏன் போன தடவை அவங்களுக்கு இந்த செண்டு தொழிற்சாலை செய்ய முடியல? அதே புளியங்குடியில லெமன் எலுமிச்சம்பழம் அங்க ஒரு தொழிற்சாலை போடலாம் அப்படிங்கிறான். போன தடவை அதுக்கு முந்தின தடவை அதுக்கு முந்தின தடவை ஏன் செய்யல? என்ன சொல்லுவாங்க இதுவரைக்கும் ஓட்டு போட்டவங்களா? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த கட்சி ஓட்டு போடுங்க, ஓசியில பஸ் விட்ட கட்சி ஓட்டு போடுங்க, இந்த ஓசில ஓசில மாடு, ஓசில மிக்சி, ஓசில கிரைண்டர், ஓசில டிவி போட்டா போட்டா இப்படி எல்லாம் ஓசில எதெல்லாம் மனிதன் வாங்கக்கூடிய பொருளோ அதெல்லாம் ஓசில கொடுத்துட்டு மனிதனால் வாங்க முடியாத கல்வி, மருத்துவம், இந்த குடிநீர் இருக்கு பாருங்க, இந்த மூணையும் தனியாற்ற கொடுத்தாங்க, வித்துட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஸ்ரீமதினு ஒரு பாப்பா ஒன்னே கால் வருஷம் ஆச்சு, சேலத்து பக்கத்துல கள்ளக்குறிச்சி சின்ன சேலம். அந்த பாப்பா இறந்து போய் ஒன்னே கால் வருஷம் ஆச்சு. நமக்கு செய்தி அவங்க அந்த பிள்ளைய பெற்றவங்களுக்கு அது வலி. அதை பற்றி பொதுவெளியில பேசக்கூடாது நீதிமன்றம் சொல்லுது. நீங்க நினைச்சு பாருங்க, அரசு பள்ளியில ஒரு விபத்து நடந்திருந்தா இந்த செய்தி காணாம போயிருக்குன்னா, சாதாரணமா படிக்கிறதுக்கு நம்ம அரசு பள்ளிக்கு போறோம், காசு இல்ல. ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடிஞ்சு எல்கேஜி கட்ட முடிஞ்சா இங்கிலீஷ் மீடியம், பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடிஞ்சா அதே நம்ம சிபிஎஸ்சி பள்ளி பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்ட முடிஞ்சா இன்டர்நேஷனல் கல்வி எப்படி ஒரே கல்வியா இருக்கும். அதே மருத்துவம் தான். கருணாநிதி உடம்பு சரியில்லை, எங்க போனாரு? காவேரின்னு சொல்ற தனியார் மருத்துவமனைக்கு போனார். எம்ஜிஆர் உடம்பு சரியில்லை, அமெரிக்கால தனியார் மருத்துவமனை. ஜெயலலிதா உடம்பு சரியில்லை, அப்பல்லோங்கிற தனியார் மருத்துவமனை. விஜயகாந்த் உடம்பு சரியில்லை, சிங்கப்பூர்ல தனியார் மருத்துவமனை. சோனியா உடம்பு சரியில்லை, சிங்கப்பூர்ல தனியார் மருத்துவமனை. இவங்க எல்லாரும் ஏன் அரசு மருத்துவமனைக்கு போல? இவங்க திறந்து வச்ச அரசு மருத்துவமனைக்கு போனா பத்து நிமிஷம் பாடையில இருப்பாங்க, பத்து நாள் தள்ளி போட சொல்ல தனியார் மருத்துவமனைக்கு. அப்ப நம்ம அப்ப இந்த அரசாங்கம் எதை கொடுத்ததோ, இந்த அரசாங்கம் கெட்ட பள்ளிக்கூடத்துல பிள்ளை படிக்க மாட்டேங்குது, இந்த அரசாங்கத்தை மருத்துவமனை மருத்துவம் பார்க்க மாட்டேங்குதா? அப்ப என்ன ஆகுது? இதெல்லாம் தரம் இல்லாமல் போனதோட விளைவு தனியார போய் நிக்கிறோம். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு கொண்டு வரணும். கல்வி, மருத்துவம், குடிநீர், இந்த மூணும் அரசு பெறணும். இப்ப பாருங்க, ஐயா சொன்னார்ல பேருந்து இல்லைன்னு, இங்க உங்க ஊருக்குள்ள நிறைய ஊருக்கு இருக்காது. ஏன் தெரியுமா? போக்குவரத்து கழகத்தை தனியார்ட்ட கொடுக்கறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர் வண்டி ஏற்கனவே அம்பானிட்ட கொடுத்தாச்சு. விமான நிலையம் இருக்கு இந்த நாட்டுல, ஆனா ஒரு விமானம் கிடையாது. யாராவது நீங்க நினைச்சு பாருங்க, கார் கிடையாது நம்மகிட்ட, வீட்டுல கார் இல்ல, கார் செட் கட்டுவோமா? கெட்ட பக்கத்துல பைத்தியக்காரங்க, காரே இல்லையா? இப்பவே கார் செட்டு அவன் அவன் அதுக்கு சொல்லுவான், நாங்க அடுத்த வருஷம் கார் வாங்குவோம், நாங்க அதுக்காக அப்படி சின்ன பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல பேசுற பாருங்க. அது மாதிரி இந்த அரசாங்கம் விமான நிலையம் கட்டி நாலாயிரம் கோடியில சொந்தமா ஒரு விமானம் கிடையாது. இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களை எல்லாம் அழித்து விமான நிலையம் கட்டுறான். இதெல்லாம் மாற்றணும். இந்த மண்ணில தொழில் தான் விவசாயம். நம்ம ஊரு, இந்த ஊர் வந்து இளைஞர்கள் எங்க இருக்காங்க? வேலைக்கு படிச்சா வேலை உள்ள கிடையாது. ஈரோட்ல, திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல, ஒசூர்ல, கிருஷ்ணகிரில, சென்னையில, கேரளால, வெளிமாநிலத்துல. ஏன் சொந்த ஊர்ல வேலை பார்க்க முடியல? ஒரு ஃபேக்டரியே கிடையாது. தொழில் வாய்ப்பை ஏற்படுத்துற இந்த மாவட்டத்துல தனி மாவட்டம் ஆயிடுச்சு. போய் தென்காசி அரசு மருத்துவமனைக்கு போய் பாருங்க, போதிய மருந்து இல்ல, மருத்துவம் இல்ல. நீங்க ஏன் போனீங்கன்னா ராஜபாளையம் போனா மதுரை போக சொல்லிடுவாங்க, தென்காசி போனா ஹைகோர்ட் போக சொல்லிடுவாங்க. அப்புறம் இங்க இருக்கலாம் சாய எல்லாவற்றையும் மாற்றம் ஒரு மாற்று அரசியல் பண்ணணும்னு சொல்லிதான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் பதிமூணு வருஷமா தெரு தெருவா தெரு தெருவா இப்படி போய் கத்திக்கிட்டே இருக்கிறோம். இது தேர்தல் காலம், நம்ம நேரம் பேச முடியாது, அடுத்தடுத்த ஊருக்கு நிறைய போக வேண்டியிருக்குது. அதனால இந்த பிள்ளைகளோட வலியை உணர்ந்து பாருங்க, நிக்கிற யாருமே அரசியல்வாதியே கிடையாது. நாங்களாம் நினைச்சிருந்தா திமுக அதிமுக பின்னாடி போயிருந்தோம்னு வச்சுங்களேன், சோக்கா நனையாம சொந்த காசு போட்டு செலவழிக்காம ஒரு கோட்டர் வாங்கிட்டு ஒரு கோழி பிரியாணி கொடுப்பாங்க, ஐநூறு ரூபாய் பேட்டா கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் பையங்களை எல்லாம் கூட்டம் வந்து வச்சுக்கோங்க, மேஸ்திரி வேலையாயிரும். பத்து பேருக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா அதுல நூறு ரூபாய் கட்டிங்க போட்டு நானூறு ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த ஒரு மாசம் தேர்தல் காலத்துல அப்படி திருவிழா மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு உண்டியல சேர்த்து வச்ச காசு எடுத்து, தினம் நாங்க உழைப்புல சேர்த்து வச்ச காசு எடுத்து, இந்த ஆடையில இருந்து, இந்த வண்டியில இருந்து, இந்த மைக்ல இருந்து, இந்த பதாகையில இருந்து எல்லாமே நாங்க காசு போட்டு நேரத்தை செலவழிச்சு, அது போல உடல் உழைப்பை செலவழிச்சு எல்லாவற்றையும் தான் நீங்க சொந்த பந்தத்துக்காரங்க ஏச்சமா வாங்கி எங்க அப்பா அம்மா எல்லாம் போனது போனது கொண்டு வாங்கி உன் மகனுக்கு இதெல்லாம் தேவையா பாரு, எப்படி அழகா பாரு நாய் மாதிரி அப்படின்னு இந்த எங்க வீட்டுல இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி ரசம் வாங்கி எங்க அம்மா அப்பா கிட்ட அதெல்லாம் தாங்க சொல்லி கருத்து பேசி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பாபு சிதம்பரனார் ஒருத்தர் இருந்தாரு, பெரிய பணக்காரரா, வழக்கறிஞர் சர்ன்னு பட்டம் வாங்கினாரா, அவ்வளவு சொத்தை வித்து நாட்டுக்காக சுதேசி கப்பல் ஒண்ணு ஓட்டினாரா. அப்படி ஓட்டுனதுக்கு அப்புறமும் அவரை சிறையில வைக்கப்பட்டு இந்த நாட்டுல யாரும் மாடு கூட இழுக்க மறுத்த செக்க இழுக்க வச்சாங்களா? ஒரு உடை நம்மளால சட்டை போட்டுக்கோ, ஜெயிலுக்கு போனா இப்ப கறி போடுறேன், களி எல்லாம் போடுறது இல்ல. உண்மையிலே ஜெயிலுக்கு போய் எவனும் திருந்த மாட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் திருந்துவோம்.
களவாணி பேரும் திருந்தவே மாட்டான். இங்க வீட்டுல இருந்தா நினைச்சுக்க டம்னு உங்களை ஒரு இடி அடிச்சு ஜெயிலுக்கு போயிடான். ஏன்னா இங்க சோறு கிடையாது, அங்க மணி அடிச்சான் சோறு. அந்த காலத்துல அப்படி கிடையாது, சோத்துல மண்ணள்ளி போட்டுருவாங்க வவுசிக்கு. சட்டை கோணி பையில சட்டை வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பிழைக்க வழி இல்லாம வழக்கறிஞர் பட்டம் இல்லாம போய் மண்ணெண்ணை விட்டு சாகும்போது யாரும் இல்லாம செத்து போயிட்டாரு. ஆனாலும் இன்னைக்கு அவன் பேரன் எத்தனையோ வருஷம் கழிச்சு அவரை பத்தி பேசிட்டு இருக்க பாருங்க. எதையாவது ஒண்ணு இழக்காம எது ஒன்னையும் பெற முடியாது. வஉசி படிச்சா மட்டும் போதாது, என் வீட்டுல வஉசி வரணும்ல. புலித்தவனை படிச்சா மட்டும் போதாது, என் வீட்டுல புலித்தவன் வரணும்ல. அழகு முத்துக்கோனார் படிச்சா மட்டும் போதாது, என் வீட்டுல அழகு. எல்லாரும் அவன மாதிரி இருக்கணும். அவன அப்ப நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரன் எப்படியாவது உழைச்சு நாசமா போனோம், நம்ம வீட்டுல உட்காந்து நோகாம சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமாமா? அப்படிதான் இருக்கணுமா, இப்படிதான் இருக்குமா, பரவாயில்ல இருப்போம் அப்படின்னு எங்க வீட்டை சமாளிச்சு இந்த அரசியலை தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்றோம். இந்த பிள்ளைகளோட வலியை உணர்ந்து இந்த பிள்ளைகள் செய்யற அரசியல் உங்களுக்கானது அல்ல, உங்கள் பிள்ளைகளுக்கானது. நம்ம வாழ்க்கையை நம்ம பிள்ளைகளுக்கு தான் வாழ்றோம். ஏன் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்? நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும் தான். ஒரு சேலை எடுக்க போனா கூட நம்ம என்ன பண்றோம், நாலு கடை ஏறி இறங்கணும், நல்ல சேலையா இருக்கணும், அடுத்தவங்க கெட்டாத சேலையா இருக்கணும். இந்த கல்யாணத்துக்கு நம்ம பார்டர் மாதிரி ஒருத்தி பார்டர் இருந்தவே கூடாது நினைக்கிறோமா இல்லையா? ஒரு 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 டீ கடை போனா கூட நல்ல டீ கடை தேடுறோம். ஒரு சாப்பிடணும்னா கூட நான்வெஜ்னா அங்க போவோம், வெஜ்னா அங்க போவோம் அப்படின்னு ஒரு கடை தேடுறோம். காலில் போடுற செருப்பு ஏமாத்துறாங்க, அந்த செருப்பு கடையில இருந்து வெளியே வந்தா தலையில விழுந்துரும் மண்ணுல. அந்த செருப்பு கூட போட்டு பாக்காங்க, அதுலயும் அவன் அழுக்கு இல்லாம போட்டு பாருங்க, பதுக்கு பதுக்குன்னு இருக்குதா, காலை கடிக்காம இருக்குதா, அளவு சரியா இருக்குதா, தண்ணிக்குள்ள போட்டா வாரி தீயாம இருக்குமா, இப்படி ஆயிரம் கருத்து கேட்டு ஒரு செருப்பு வாங்குறேன். எதுக்கு? நல்ல செருப்பு, நல்ல சேலை, நல்ல டீ, நல்ல சாப்பாடு, இப்படி எல்லாவற்றிலும் நல்ல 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 என்று தேடுகிற நீங்கள் நல்ல கட்சி, நல்ல கொள்கை, நல்ல வேட்பாளர், நல்ல சின்னம் அப்படின்னு பார்த்து தேடுங்க. நாலு வேட்பாளர் நிக்கிறோம். இந்த முறை போன முறை விவசாயம் ஒரு சின்னத்துல நின்னா தனிச்சு நிக்கிறோம், யாரு கூடயும் சேர மாட்டோம்னு சொன்னதுனாலே எங்க சின்னத்தை பிடிங்கிட்டாங்க. முப்பத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போட்ட சின்னத்தை பிடிங்கிட்டு நாலு நாளைக்கு முன்னாடி மைக்குன்னு ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, எங்களுக்கு ஏற்ற சின்னம் தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் இதை வச்சுதான் பேசிக்கிட்டே இருக்கோம், அதுவே சின்னமாயி போச்சு. எங்க சின்னம் இல்லாம ஒருமே ஓட்டு கேட்க முடியாது. எப்படி எவெல்லாம் எங்களுக்கு சின்னம் இல்லாம பண்ண நினைச்சானோ எல்லா மக்களும் எங்க சின்னத்தை வச்சா ஓட்டு கேட்க போறாங்க. அதனால எங்களுக்கு லாபம் தான். அந்த சின்னத்தை உங்களிடத்தை காட்டுவதற்காக வந்திருக்கிறோம். இந்த கூட்டணி இல்லாம நிற்பதற்காகவே நீங்க வாக்கு செலுத்தி ஆகணும். ஏன்னா ஒரு கூட்டணி வைக்கிறதுக்காக எல்லா கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறான் பாருங்க, இவனை வளர்ந்து விடக்கூடாதுன்னு. நம்மகிட்ட ஒரு சிந்தனை இருக்கு, யாரு கூட கூட்டணி வச்சு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு உங்க அண்ணன் சீமானாவது எம்எல்ஏ ஆக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அந்த சீட்டுக்காக வரல, நோட்டுக்காக வரல, ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ அப்படி இல்லை. நாங்க இந்த நாட்டுக்காக வந்தவர்கள். ஒரு மாற்றம் வரணும். ஒருவேளை மக்கள் எங்களை நம்ம எல்லாம் தோத்துட்டே போறோம், ஒண்ணும் தப்பு இல்ல. எப்பதான் எங்களை சரின்னு நினைக்கிறானோ அது வரைக்கும் ஜெயிக்கட்டுமே. இந்த ஜாதிக்காரனை சேர்த்துட்டு ஓட்டு வாங்கணும், அந்த சாமி முருகனை சேர்த்துட்டு ஓட்டு வாங்கணும், இந்த நாலு ஓட்டு சேர்ந்தா நம்ம ஜெயிச்சிருவோம். அப்படி கூட்டணி கணக்கே எங்கிட்ட கிடையாது. கட்டாயம் தனிச்சுதான் நிப்போம். மக்கள் நம்புகிற வரை நின்னுகிட்டே இருப்போம். எப்ப மக்களுக்கு நல்லது செய்ய தோணுதோ அவங்க ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்தா அவங்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறோம். ஆனால் இந்த முறை இந்த பாராளுமன்றத்துல ஒரு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. நாற்பது தொகுதி எப்படியோ தென்காசி பாராளுமன்றம் நிக்கிற நாலு வேட்பாளர் உங்களுக்கு தெரியும், நாலு கட்சி உங்களுக்கு தெரியும். மூணு கட்சிக்கு நீங்க பல முறை ஓட்டு போட்டுட்டீங்க. ஓட்டு போடாத ஒரு கட்சினா ஜெயிக்க வைக்காத கட்சி நாம் தமிழர் தான். இந்த முறை எல்லாருமே சொல்றாங்க நாம் தமிழருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, கட்டாயம் நீங்க ஜெயிப்பீங்க, எல்லா ஊர்லயும் போய் ஓட்டு கேளுங்கன்னு சொல்லி பல மக்கள் இன்னும் சொல்ல போனா போற இடங்கள்ல எல்லா ஓட்டுக்கு போறோம் நம்ம துட்டு கேட்பாங்க. நேற்று தென்காசி போயிருந்தேன், முந்தா நாள் ராஜபாளையம் போயிருந்தேன். பல இடத்துல இருந்து எனக்கு அவங்க காசு கொடுக்குறாங்க. ஏதாவது வாங்கி ஐநூறு ரூபா வச்சுக்கோ, ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க, எதுக்காக ஒண்ணு வச்சுக்கோங்க, சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. உண்மையிலே சொல்றேன், காசை கொடுத்து ஓட்டு போடுற ஒரு கட்சி இருக்குன்னா உண்மையில அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மக்களே தொட்டு கொடுத்து மக்களே வாக்கு செலுத்துற அளவுக்கு அதனால நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க. நம்ம ஊர்ல விழுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம பிள்ளைகளுக்கான ஓட்டு என்பதை நம்பி மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில எட்டாவது சின்னம். இது வரைக்கும் இந்த சின்னம் நம்ம பெட்டியில இருந்ததே கிடையாது. பதினேழு பேர் ஓட்டு போடுறோம். மைக் சின்னம்னு ஒரு சின்னம் இருந்ததே இல்லை. புதுசா சின்ன அந்த மைக்கு. நம்ம ஊர்ல திருவிழா நடக்கிற மைக் கட்டுவாங்க, பாத்துருப்பீங்களா? எல்லாம் கட்டி லைட் எல்லாம் போட்டு பார்த்தோம்னா ஒரு தடவை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஹலோ மைக் டெஸ்டிங், ஸ்பீக்கர் எல்லாம் தெளிவா வேலை செய்யலாம் அப்படின்னு. அது மாதிரி ஓட்டு பெட்டிக்கு போங்க, புதுசா மைக் வந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு தடவை செக் பண்ணுங்க, வேலை செய்யலாம் செய்யலையா. பீப்புள் கவுண்ட் வந்து பிரதான வீட்டுல இருந்து படுத்துருங்க, நம்ம ஜெயிச்சிடலாம் கண்டிப்பா. வெற்றியோடு எம்பி ஆகி அந்த ஐயா சொன்னது மட்டுமல்ல, நம்ம ஊருக்கு இயல்பா அடிப்படை தேவை என்ன, உங்க ஊரு பொது சொல்ல, பொதுவா இந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்தோம்.